ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு என்ன பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பீரோ கிளீனிங் தான் பார்க்க போகிறோம். இது வந்து த்ரீ டோர் இருக்கிற பீரோ. நான் வந்து டபுள் டோர் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் வந்துட்டு பாப்பா ட்ரெஸ்ஸும் என் ட்ரெஸ்ஸும் இருக்கும். இந்த இது பாருங்க, இது வந்து ரொம்ப Long gown. இதெல்லாம் வந்து நம்ம பீரோவில் வச்சோம் அப்படின்ட்டுனா நம்மளுக்கு இடமே பத்தாது. ஸோ இது எல்லாத்தையுமே ரொம்ப சிம்பிளாக எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் பீரோ வீடியோ கேட்டிருந்தாங்க. ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னால் முடிஞ்ச மாதிரி நான் க்ளீனிங் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹேங்கரில் இருக்கிற எல்லா சாரியுமே எடுத்துகிட்டு இருக்கிறத எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மடித்து வைக்க போகிறோம். ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் வந்து லிக்விட் போட்டு நான் க்ளீன் பண்ணிக்கிறேன். வுட்டுங்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோன்னா அது உளுத்து போகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதில் வந்து எதுவும் இல்லை. இப்போது டென் இயர்ஸ் ஆகுது. இல்லை நம்ம இந்த மாதிரி வுட்டில் வாங்கி வைக்கிறத விட நம்ம கடப்பாக்கல் செல்ஃப் வச்சு நீங்கள் மேலே வந்து வுட்டில் டோர் போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாரீஸ் எல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாரியை உள்ளே வச்சிடுறோம். நம்ம ப்ளவுஸ் தனியாக சாரீ தனியாக வச்சோம் அப்படின்னா அது ரொம்பவே ப்ராப்ளம் தான், தேடிக்கிட்டே இருக்கணும். ஹேங்கர் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப குவாலிட்டி மட்டமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வாங்குறத விட பிளாஸ்டிக்கில் இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மொத்தமாக வாங்கிக்கோங்க. இது ரெண்டுக்குமே பெட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் வாங்கிக்கிறது தான். அதுதான் உங்களுக்கு வந்து நல்லா லைஃப் கொடுக்கும். நான் இன்னும் ஸ்டீலில் வாங்கலை. ஸோ நீங்கள் வாங்குற ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டீலில் வாங்கிக்கோங்க. ஸோ கொஞ்சம் பட்டு சாரீலாம் இருக்கிற மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம ஹேங்கரில் மாட்டி வச்சுக்கலாம். சாரீ வந்து நம்ம ப்ளவுஸை வச்சுட்டு இது மாதிரி மடித்து வச்சுட்டோம் அப்படின்னா ப்ளவுஸும் வந்து நம்மளுக்கு கீழே விழுகாது, மடிப்பும் வந்து அப்படியே கிடக்கும். நம்ம அவசரத்துக்கு நம்ம தேடிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசரம் அவசியம் கிடையாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸை வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழே பாட்டம் இருக்கிற இடத்துல இப்படி சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா மடிப்பு வந்து களையவே களையாது. நம்ம சாரீ மடித்து வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சாரீ எடுத்தாலுமே அது களையவே களையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஆன்லைனில் வாங்குகிறோம். ஸோ ஆனால் வந்து மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூ டைம்ஸ் போட்டோம் அப்படின்னாவே சைடெலாம் வந்து ரொம்ப பிரிஞ்சு வர மாதிரி ஆயிரும். சாஃப்ட் சில்க்குங்கிறது இப்படி தான் இருக்கும். ரொம்ப நைஸ் கிளாத்தாக நல்லாவே இருக்கும் குவாலிட்டி. அது வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. பெரும்பாலும் கடையில் வாங்குறது பெட்டரான விஷயம்தான். இது வந்து ப்ளவுஸ் வந்து சாரீ இல்லாததுக்கு எமர்ஜென்சிக்கு நம்ம ப்ளவுஸ் எல்லாம் எடுத்து வச்சுருப்போம். இது வந்து ப்ளவுஸ் மட்டும் தனியாக இருக்கிறதுனால அதுக்கு வந்து சாரீ கிடையாது, எந்த சாரீக்கு வேணால் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வைக்க போகிறோம். பட்டு சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாள் வருஷம் வரைக்கும் அப்படியே வச்சுருப்போம். இப்போ அதுக்கெல்லாம் ப்ளவுஸ் பத்தாது. ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு சாரீ மூணு சாரீ அதுக்கு நம்ம மேட்ச் ஆகிற மாதிரி போட்டுக்க வேண்டியதான். அது மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா சாரீக்கும் நம்ம தனித்தனியாக நம்ம வந்து ப்ளவுஸ் தைச்சிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆரி ஒர்க்கெலாம் போட்டிங்கன்னா ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஸோ இது மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் பீரோவில் வந்து இந்த பாச்சி குண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வைக்கலாம். நான் வந்து என்ன வைக்க போகிறேன் அப்படின்னா ரொம்ப வாசமாக இருக்கிறதுக்கு பத்தி குச்சி தான் வைக்க போகிறேன். பத்தி குச்சி வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா உடச்சி தூள் பண்ணிட்டு கீழே போட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாகவே இருக்கும். நம்ம சாரீலையும் போட்டுக்கலாம். ஒரு சில டைம் வந்து அந்த பத்தியில் இருக்கிறதெல்லாம் சாரியில் பிடிச்சாலும் பிடிச்சிக்கும். ஸோ அதனால் கீழே மட்டும் போட்டுட்டு நம்ம வெறுமனே பத்தியை வந்து பீரோவில் வச்சுட்டோம் அப்படின்னாவே நல்லா வாசமாக தான் இருக்கும். ஸோ மடித்து வச்ச சாரீலாம் எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே சல்வார்லாம் சுடி ஷாலு பேண்ட்டு எல்லாமே ஒட்டுக்கா இருந்தது. ஸோ அதையும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். சுடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் நம்மளுக்கு பத்தும் பத்தாமல் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம பீரோ க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து கொஞ்சம் பத்துறது பத்தாதது, அப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, பத்து வருஷம்னாலும் அப்படியே தான் வச்சுருப்போம் அப்படிங்கிற மாதிரி சாரீஸு ட்ரெஸ்ஸு இது மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது தேவைப்பட்டால் நம்ம கொடுத்துடலாம், நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரஃப்யூஸ்க்காக எடுத்து வச்சிட்டேன். ஒரு ரெண்டு மூணு சாரீ வந்து நம்ம ரஃப்யூஸுக்கு எடுத்து வச்சாச்சு. நம்ம ரஃப்யூஸுக்கு எடுத்து வச்சோம் அப்படின்னா அதை கட்டுனதுக்கப்புறம் நம்ம பிடிச்சிருந்தா கட்டலாம், இல்லைன்னா மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அது மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கும். இல்லை அப்படிலாம் கொடுக்கறதுக்கு இந்த பக்கம் எங்கள் ஏரியாவில் யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போல்லாம் அதை வாங்குறதுக்காகவே தனியாக வர்றாங்க, பழைய சாரி வாங்குறதுக்காகவே தனியாக வர்றாங்க. ஸோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம ம பீரோவை க்ளீன் பண்ணுறோங்கிற பேரில் நம்ம திரும்பவும் இருக்கிறத அப்படியே மடித்து வைக்கிறதுக்கு நம்ம பீரோவை க்ளீன் பண்ணாமையே இருக்கலாம். அந்த மாதிரி நான் என்றைக்குமே நம்ம ஒரு இடத்த க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு பொருள் மூணு பொருளாவது நமக்கு தேவையில்லாதது இருக்கும். அது இருக்கிறத நம்ம தூரம் எடுத்துடணும். அப்போ தான் அது க்ளீன் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுடி வந்து பார்த்திங்கன்னா நான் பேண்ட்டு ஷாலு எல்லாத்தையுமே வந்து ஒரே ஒரே இதுலேயே வச்சு நான் மடிக்க போகிறேன். இது வந்து பாட்டத்தில் நம்ம வந்து உள்ளே சொறி விட்டுட்டோம் அப்படின்னா இதுவும் அப்படி தான் களையவே களையாது, அப்படியே இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஒரே இடத்துல இருந்ததுன்னு நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இது வந்து Long gown. Long கவுனையும் வந்து நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் சாஃப்ட் சில்க் மாதிரி தான் இருக்கும். நல்லா கிளாத்து சூப்பராக இருக்கும். இது மடிக்கிறதுக்கெல்லாம் ஈஸி தான், நம்மளுக்கு இடமும் கம்மியாக தான் பிடிக்கும். ஆனால் இந்த லாங் கவுன் வந்து பார்த்திங்கன்னா அனார்கலி லெஹங்கா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கும்போது பீரோவில் வைக்கவே முடியாது, அவ்வளோ இடத்த அடைச்சிக்கும். ஸோ அதை அது அதுக்காக வந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப குட்டியாக நம்ம மடித்து அதில் ஒரு பத்து லெஹங்கா கூட வைக்கலாம் நம்ம பீரோவில். அந்த அந்த அளவுக்கு நம்ம வந்து மடித்து வைக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டியெல்லாம் பேண்ட்டு பேண்ட்டுமே நம்ம வந்து ஃபுல்லாகவே மடிச்சுட்டு ஷாலும் பேண்ட்டும் ஒரே இடத்துலையே நீங்கள் மடித்து வைக்கிற மாதிரி இருந்தாலும் மடித்து வச்சுக்கலாம். இல்லை ஷாலை வந்து நம்ம தனியாக மடிக்கிறோம் அப்படின்னாலும் நம்ம மடித்து வச்சுக்கலாம். எப்படி இருந்தாலும் ஷாலும் பேண்ட்டும் நம்ம ஒட்டுக்காக தான் வேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அது மாதிரியே கூட நீங்கள் மடித்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கர்ட்டு. இன்ஸ்கர்ட்டும் வந்து நம்ம கரெக்டாக இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதுவும் அதே மாதிரி நம்ம சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா களையவே களையாது. இது எல்லாமே நம்ம வந்து ஒன்ஸ் எடுக்கும்போது தான் அவசர அவசரமாக எடுப்போம். ஸோ ரொம்பவே சிரமப்படாமல் எடுக்கிறதுக்கு இது ஒரு ஐடியா தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னர் வேர்லாம் வந்து நம்ம தனி பாக்ஸில் இந்த மாதிரி பாக்ஸை வச்சு நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா அவசரத்துக்கு எடுக்கிறதுக்கு நம்ம இது மட்டும் எடுத்து எடுத்தால் போதும். எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்டாக் வச்சுருப்போம். குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம இன்னர் வேர் க கண்டிப்பாக வச்சுருப்போம். அது இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது சேஃப்டி பின் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே பீரோவில் வச்சுக்கோங்க. சாரீ கட்டும்போது அங்கே இல்லை இங்கே இல்லைன்னு தேடிட்டே இருப்போம். ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் யூஸே பண்ணாதது, பத்தாதது அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் யாருக்காவது கொடுத்துடலாம். இதெல்லாம் நான் பீரோவிலேருந்து தூரம் எடுத்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த Long gown பாருங்கள். லெஹங்கா லெஹங்கா கிடையாது, லாங் கவுனு இதுதான். ரொம்ப பெருசாக இருக்கும். இவ்வளோ பெருசாக நம்ம வந்து மாட்டுனாலும் நம்மளுக்கு இடம் பத்தாது, மடித்து வச்சாலும் இடம் பத்தாது. இது என்ன பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள், எப்படி மடிக்கலாம் அப்படின்ட்டு பாருங்கள். அவ்வளோதான். இப்படி மடிச்சுட்டு நல்லா ஃபுல்லாக சுருட்டி மடிச்சிருங்க. மடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவர் ஒன்று வாங்கி, இந்த மாதிரி கவர் ஆன்லைனில் விற்கிது, உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீசோலலாம் இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. மடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான். அதில் நம்ம பத்து லெஹங்கா கூட மடித்து வைக்கலாம். நான் ஃபுல்லாக லாங் கவுன் எல்லாமே வந்து அப்படி தான் மடித்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா லாங் கவுனு, லெஹங்கா எல்லா மெட்டீரியலுமே வந்து நம்ம இந்த மாதிரியே மடித்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பீரோவில் இடம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நிறையா பொ நிறையா லெஹங்காவும் கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ குட்டியாக ஆயிடுச்சு. எப்போவுமே நான் வந்து சேரீ வாங்குகிறோம் அப்படின்ட்டுனா ஒரு மூணு வருஷம் அதை வச்சுருந்துட்டு அப்புறம் ரஃப்யூஸுக்கு ஒரு மூணு வருஷம் வச்சுருப்போம். அதுக்கப்புறம் யாருக்காவது கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி இருக்கலாம். எப்போவுமே வந்து பீரோ வழியாக ட்ரெஸ் இருக்கிற மாதிரி இருந்தாவே ரொம்ப கசகசன்னு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் தோணும். ஸோ எல்லாத்துக்கும் எப்படின்னு எனக்கு தெரில, நான் அந்த மெத்தடு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ பாருங்கள், இந்த லாங் கவுன் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது.
இதையும் வந்து நம்ம அதே மெத்தடில் தான் மடிக்க போகிறோம். ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம மேல் மேலே வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு சைஸ் வந்து நல்லா கரெக்டாக வந்துடும். சிந்தட்டிக் சாரீலாம் வந்து நம்ம வந்து ரஃப்யூஸுக்கு வச்சுருப்போம், அது டெய்லியுமே நம்ம வேர் பண்ணுவோம். ஆனால் பீரோலலாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரு தான். ஸோ அதை அப்பப்போ வந்து நான் உங்களுக்கே தெரியும் எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து அதை ரஃப்யூஸுக்கு போட்டு அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. அப்படியேவும் வச்சுருந்தாலும் திரும்ப திரும்ப அதையே மடித்து மடித்து வைக்கிறதுக்கு எதுக்கு நம்ம பீரோவை க்ளீன் பண்ணணும்? ஸோ அதில் எது நம்ம யூஸ் பண்ணலையோ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சோ அதை எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு பீரோ க்ளீன் பண்ணதுக்கும் அதில் இடம் சேவ் சேவ் ஆகும், மறுபடியும் நம்மளுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கவரு, அதில் வந்து நம்ம சாரீஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீடெலாம் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பெரிய பேக் வாங்கி நீங்கள் இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். போட்டு கொண்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இது வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ எனக்கு வீடியோ போட ரொம்ப டைம் ஆயிடுச்சு, சாரி. அவ்வளோதான், நம்ம ஃபுல்லாக இதை முடிச்சிட்டோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.